Hi friends, welcomes to Pavi's Pantry. Sweet அப்படின்னாவே கடைக்கு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி அந்த மாதிரி தாங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூபாக்குள்ளே வீட்டிலே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக சிம்பிளான ஒரு ஸ்வீட் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால், பொரி ரெண்டு கப்பு, அரை கப் வேர்க்கடலை, பீட்ரூட் அரைச்சி எடுத்து ஜூஸ் கொஞ்சங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக பவுட்ரு பண்ணிக்கலாம். சர்க்கரையை தனியாக நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பொரி, வேர்க்கடலை. பொரி நான் ரெண்டு கப்புன்றதுனால நான் தனியாக இன்னொரு பவுலில் வச்சுருக்கேன். நல்லா எடுத்திங்கன்னா கையில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைக்கணும். இது ஒரு ஓரமாக வச்சுருவோம். அதே மாதிரி வேர்க்கடலையும் ரொம்ப வந்து ரிப்பர் பல்ஸ் மோட் கொடுத்து கொடுத்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம இதை கலக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு அரைச்ச சர்க்கரை, வேர்க்கடலை, பொரி, இது மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து ஒன்றை ஈக்குவலாக சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இது மிக்ஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து நீங்கள் செய்கிற ஸ்வீட் ரெசிபி நிஜமாகவே ஸ்வீட்டும் டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஈக்குவல் குவான்டிட்டியாக பிரித்து எடுத்துப்போம். நான் வந்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் இருக்கிறது வரைக்கும் ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணிப்போம். இப்போ இதுக்கு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை பால் ஸ்வீட்டு, உங்களுக்கு பாலோட ஃப்ளேவர் பிடிக்கலன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நிஜமாகவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். நீங்கள் மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா சுகர் போட்டிருக்கறனால பவுடராக இருக்கனால ரொம்ப கரைஞ்சி குழஞ்சிரும். உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஃப்ளேவருக்கு நீங்கள் தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பட் ஆட் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, ஏன்னா நீங்கள் பாலும் சேர்க்குறீங்க நெய்யும் சேர்க்கும்போது ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு நல்லா வரும். இப்போது இன்னொரு பார்ட் எடுத்து வச்சுருந்தீங்களா, அதில் நான் வந்து பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பீட்ரூட் பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, எப்படி கொடுத்தாலும் எடுத்து ஓரம் கட்டிடுறாங்கன்னு போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னாவே பீட்ரூட்டோட ஃப்ளேவரே கண்டே பிடிக்க முடியாதுங்க. பார்க்கறதுக்கு கலர் வைஸ் அட்ராக்ஷனாகவும் இருக்கிறதுக்கு நிஜமாகவே செம சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பசங்களுக்கு இன்னும் வேறு விதமாக கொடுக்கணும்னா நீங்கள் வந்து கேரட் ஜூஸ் கூட இதில் ஆட் பண்ணலாம்.
இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது நல்லா வந்து ஒரு திக்கான லேயர் வரைக்கும் நம்ம தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்னா ரவுண்ட் ஷேப், இல்லை ஸ்கொயர் வேணுன்னா ஸ்கொயர், எப்படி வேணுமோ நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாங்க. அது நம்மளோட ஆப்ஷன் தான். இப்போ இது மேலே நம்ம பீட்ரூட் பிசைஞ்சு வச்சுருந்தீங்களா, அதையும் வச்சு அதே மாதிரி நம்ம இதையும் வந்து தேய்ச்சிக்கலாம். ரெண்டுத்தையுமே நல்லா ஒரு திக்கான லேயருக்காக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சைடில் இருக்க எட்ஜஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். நீங்கள் ஜஸ்ட் நார்மலாக கத்தியை வச்சு கட் பண்ணாலே தனியாக வந்துருங்க. ஏன்னா வேர்க்கடலையிலேயே எண்ணெய் இருக்குது, அதனால் வந்து செம சூப்பராக சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்ஸ் வேணும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் வேணுன்னா ரவுண்ட் கட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கொயர் வேணுன்னா ஸ்கொயரு, இல்லை டைமண்ட் ஷேப் வேணுன்னா டைமண்ட் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தாங்க கட் பண்ணுறேன். நிஜமாகவே பார்க்கறதுக்கு செமையாக இருக்கேன். கீழே வந்து அந்த லைட் ஒயிட் கலரான ஒரு கலரும் மேலே அந்த ஒரு பீட்ரூட்டோட கலர் பார்க்கறதுக்கு செம சூப்பராக இருக்குது. பசங்களுக்கு நிஜமாக ரொம்ப பிடிக்குங்க. அது வாயில் வச்சதுமே அவ்வளோ சூப்பராக கரையும் தான் சொன்னேன். ஏன்னா அந்த பொறி போட்டிருக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக கரைஞ்சி செம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.